ஆமாம், அதாவது நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அரசுகளிலிருந்து ஒக்கி புயல், வர்தா புயல், பெஞ்சு புயல் போன்ற பல்வேறு இயற்கை சீற்றங்களில் நாம் நிதி கேட்ட போது தராத போதும் இருக்கின்ற அரசின் வருவாயை வைத்துக்கொண்டு ஓரளவுக்கு எல்லா தரப்பு மக்களையும் ஒரு திருப்திப்படுத்துவதற்கான அந்த அறிக்கையைத்தான் இந்த அறிக்கை நான் பார்க்கிறேன். குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையில் 46,000 கோடி ரூபாயும், கலை பல மாவட்டங்களுக்கு கலை அறிவியல் கல்லூரி என்னுடைய பண்ருட்டி தொகுதி உட்பட அறிவித்திருப்பதும், அதுபோன்று ஐடி பாலிடெக்னிக்களை மேலும் அறிவித்திருப்பதும், அரசு ஊழியர்கள் 9 லட்சம் பேர் பயன்படக்கூடிய அளவில் 15 நாள் விடுப்பிற்கான தொகையை வழங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அறிவித்திருப்பதும், இது போன்று பல்வேறு சாதகமான அறிவிப்புகள் இதில் இருக்கிறது. அதேமாதிரி எமது தொப்புள்குடி உறவுகளான ஈழத்தமிழர்களுக்கு இங்கு வீடு கட்டி தருவதற்கான அறிவிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள் வரவேற்புக்கும் பாராட்டுக்குரிய அறிவிப்புகளாக தமிழக வாழ்வுரிமை கட்சி பார்க்கிறது.
சார், ஆனால் எடப்பாடி பழனிசாமி வெற்று அறிவிப்புகள் மட்டும்தான் அந்த பட்ஜெட்ல இருக்கு, அதுவும் தேர்தலுக்கான ஒரு அறிவிப்பு.
எல்லா அரசியல் கட்சிகளுமே இந்த நாட்டை ஆள வருகின்றவர்கள் அல்லது ஆண்டவர்கள் தேர்தலுக்கான மக்களிடத்தில் சென்று வாக்கு கேட்கின்ற போது நாங்கள் மக்களுக்கு இதை செய்திருக்கிறோம் என்று சொல்லிதான் வாக்கு கேட்க முடியும். அப்படி மக்களுக்கான அறிவிப்புகளைத்தான் எல்லா அரசியல் கட்சிகளும் தங்கள் நிதி அறிக்கையிலும் பட்ஜெட் கூட்டத்தொடரும் போது அறிவிப்புகளாக வெளியிடுவார்கள். அதைத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசும் செய்திருக்கிறது. இது ஒன்றும் புதிய விடயம் அல்ல.